Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம் ஆந்திர பிரதேஷ் புத்தூருக்கு அருகில் உள்ள ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதியை தரிசிக்க போகிறோம். இந்த கிராமம் சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சித்தூர் நகரத்தில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பதியில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. புத்தூரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதனால் நீங்கள் எந்த ஊரிலிருந்து வந்தாலும் புத்தூருக்கு வந்து அங்கிருந்து ஆட்டோ மூலமாக narayanavanam செல்ல வேண்டும். சென்னையிலிருந்தும் திருப்பதியிலிருந்தும் புத்தூருக்கு ட்ரெயின் மார்க்கம் உள்ளது. நிறைய பஸ் வசதிகள் கூட உண்டு. ஆல்ரெடி நாம் இங்கே புத்தூருக்கு வந்து அங்கிருந்து narayanavanam சென்று சுரக்காய் சுவாமியை தரிசனம் செய்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். சுரக்காய் சுவாமியை தரிசனம் செய்து சுரக்காயை சமர்ப்பித்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் என்பது மக்களின் அபாரமான நம்பிக்கை. இந்த நாராயணவனத்திற்கு ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்ய வரும் ஒவ்வொருவரும் சுரக்காய் சுவாமியையும் தரிசனம் செய்வார்கள். அதனால் நீங்கள் கூட இங்கே வரும்பொழுது இந்த ரெண்டு கோயில்களையும் தரிசனம் செய்யுங்க. இப்போ நம்ம இந்த சுரக்காய் சுவாமி கோயிலுக்கு அருகில் உள்ள ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாள் கோயிலை தரிசனம் பண்ணலாம். இந்த ஜீவசமாதி மடத்திலிருந்து வலதுபுறம் திரும்பினாலே நமக்கு ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில் கோபுரம் தெரியும் பாருங்க. இந்த ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயிலுடைய தேர் இந்த இடத்துல இருக்குது. அதற்கு பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. இதில் சுரக்காய சுவாமி கல்யாண மண்டபம் என்று எழுதியிருந்தது. இங்கு கல்யாண விசேஷங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நாராயணவனத்தின் மற்றொரு சிறப்பு காட்டன் சாரீஸ் பாருங்க. இது எல்லாமே narayanavanam காட்டன் சாரீஸ். இந்த ஏரியா இங்கே சுற்றுப்புறத்திலேயே இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரிஜினல் பருத்தி புடவைகள் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணலாம். புடவைகள், லுங்கிகள், டவல் மற்றும் பருத்தி ஆடைகள் இங்கு கிடைக்கும். கோயிலுக்கு முன்னாலேயே நிறைய கடைகள் இருக்குது. ஸோ narayanavanam காட்டன் சாரீஸ்னே பிரபலமான ஒன்று. இந்த narayanavanam கிராமத்தின் சுற்றுப்புறங்களில் அதிகமான கைத்தறிகள் இருக்குது. இதனால் அதிகமான பருத்தி ஆடைகள் இங்கு தயாரிக்கப்படுகிறது. மிகவும் பழமையான இந்த கல்யாண வெங்கடேஸ்வர சாமி பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலேயே நமக்கு ஆஞ்சநேய சுவாமி கோயில் இருக்கிறது. அதோடு இங்கு வீரபத்ர சுவாமி, சக்தி விநாயகர், ரேணுகா பரமேஸ்வரி கோயில், சுரக்காய சுவாமி கோயில், அகஸ்தீஸ்வரர் கோயில், அவனஷம்மா கோயில், வேணுகோபால சுவாமி கோயில் மற்றும் ஸ்கந்த புஷ்கரணி உள்ளது. திருப்பதியில் தாயார் வகுலாதேவியுடன் வசித்து வந்த வெங்கடேச பெருமாள் வேட்டையாடும் பொழுது ஒரு யானையை துரத்தி கொண்டே narayanavanam வந்துவிட்டார். அப்பொழுது இங்கு நந்தவனத்தில் இருந்த பத்மாவதி தேவியின் அழகில் மயங்கி அவனை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். இதற்காக அவர் தாயார் வகுலாதேவியும் பெண் கேட்டு வந்தார். பத்மாவதி தாயாரின் தந்தை ஆகாசராஜர் நாரதரின் அறிவுரையை கேட்டு திருமணத்திற்கு சம்மதித்தார்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி திருமணம் செய்து கொண்ட இடம் இது. கோயிலின் பிரதான ராஜகோபுரம் பேரரசர் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. இது ஏழு நிலைகளை கொண்டது மற்றும் நூற்றி ஐம்பது அடி உயரத்திற்கு உயர்ந்து அழகாக காணப்படுகிறது. இரண்டாவது கோபுரம் வீர நரசிம்ம தேவராயரால் கட்டப்பட்டது. இது மூன்று நிலைகளை கொண்டது. ஐந்து கலசங்களுடன் அழகாக காணப்படுகிறது. கோயிலின் நான்கு மூலைகளிலும் பலிபீடங்கள் உள்ளன. இக்கோயிலுக்குள் பெருமாள் வேட்டையாடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் இவருடைய திருமணத்துக்காக மாவரைக்க உபயோகப்படுத்தப்பட்ட பெரிய மாவரைக்கும் உரலும் கற்களும் உள்ளன. திருப்பதிக்கு சென்றால் நாம் தாயாரையும் பெருமானையும் தனித்தனியாக தரிசனம் செய்ய வேண்டி இருக்கும். இந்த இடத்தில் நாம் தாயாரையும் பெருமாளையும் ஒரே கோயிலில் தரிசனம் செய்யலாம். காலை ஆறு மணிக்கு சுப்பிரபாத சேவை, ஆறரை மணிக்கு தோமாலை சேவை, மாலை ஏழு நாற்பத்தைந்துக்கு ஏகாந்த சேவை, இரவு எட்டு மணிக்கு கோயில் நடை மூடப்படும். இக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள், தாயார் ஸ்ரீ பத்மாவதி தேவி. இவர்களுடன் ஸ்ரீ ஆண்டாள், சீதாராம லக்ஷ்மணர் மற்றும் ஸ்ரீ ரங்கநாயகுலர் சந்நிதியும் இங்கு உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் தெப்பத் திருவிழா நடைபெறும். கோயில் குளம் இங்கிருந்து சிறிது தூரத்தில் உள்ளது. அதேபோல் இங்கு பிரம்மோற்சவமும் தேவி நவராத்திரியும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கிரி பிரதட்சிணா எனப்படும் கொண்டச்சுற்று திருநாள் கொண்டாடப்படும். ஆண்டுக்கு ஒரு முறை இப்பண்டிகை சங்கராந்தி கொண்டாட்டம் முடியும் வரை நடக்கும். இந்த கிரி பிரதட்சிணா உற்சவத்தின் போது ஸ்ரீ பராசரேஸ்வர சுவாமி, ஸ்ரீ சண்பகவல்லி அம்மா, ஸ்ரீ அகத்தீஸ்வர சுவாமி, ஸ்ரீ மரகதவல்லி அம்மையார் உற்சவம் மூர்த்திகள் வழிபடுவார்கள். ஆண்டாள் நீரடோத்சவம், பங்குனி உத்தரோற்சவம், வரலட்சுமி விரதம், தெப்பத் திருவிழா, ஆனிவார ஆஸ்தானம், ரதசப்தமி, உகாதி ஆஸ்தானம், ஸ்ரீராம நவமி, சைத்திர பௌர்ணமி, ஆண்டாள் திருவாடிப்பூரம் உற்சவம், தீபாவளி ஆஸ்தானம், வைகுண்ட ஏகாதசி மற்றும் துவாதசி, கார்த்திகை தீபம், தனுர் மாசம் உற்சவங்கள் நடைபெறும். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து இச்சுவாமியை தரிசனம் செய்தால் நிச்சயம் கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. இக்கோயில் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மீண்டும் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். சுவாமி தரிசனம் செய்த பிறகு இங்கு பக்கத்தில் எங்கும் ஹோட்டல் இருக்கிற மாதிரி தெரியவில்லை. இந்த narayanavanam கோயிலுக்கு வருவதற்காக நாங்கள் சென்னையிலேருந்து புத்தூருக்கு ட்ரெயினில் வரும்பொழுது எங்களுக்கு எதிர்க்க ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அந்த தம்பி தான் சொன்னார், கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன வீடுமா இருக்கும், அங்கே நல்லா உணவு கிடைக்கும்னு. அதனால் நாங்கள் அது எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தோம். ஸோ இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த தெரு இருக்குது பாருங்கள். இந்த தெரு ஒட்டியே அந்த சின்ன வீடு மாதிரி இருந்தது. அதற்குள்ளே தான் அந்த சின்ன உணவகம் இருக்குது பாருங்கள். இந்த வீடு தான். நம்ம இப்போ உள்ளே போய் இங்கே என்ன சாப்பாடு கிடைக்குதுன்னு பார்த்து சாப்பிடலாம். இதற்கு போர்டெல்லாம் எதுவும் இருக்காது. நீங்கள் கோயில்கிட்ட வந்து யாரையாவது கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க.
அந்த வீட்டுக்குள்ளே நமக்கு இட்லி தோசை மாதிரி டிஃபன் எல்லாம் கிடைக்கும். இங்கே ஒரு இட்லி அஞ்சு ரூபா தான் சொன்னாங்க. ஒரு தோசை பத்து ரூபா மட்டும்தான். ஸோ நம்ம வீட்டில் சாப்பாடு மாதிரியே சூப்பராக இருக்கும். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் இங்கே பாருங்கள், இந்த இட்லி வந்து இந்த மாதிரி மண்ணினால் செய்யப்பட்ட பிளேட்டில் தான் நமக்கு இட்லி வந்து செய்கிறாங்க. அதுதான் இங்கே விசேஷம். அதனால இது ஆரோக்கியமாகவும் ரொம்ப சுவையாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போகும்பொழுது இட்லி எல்லாம் தீர்ந்துடுச்சுன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து காலையில் ஒரு பத்து மணிக்குன்னு போனீங்கன்னா இட்லி வடை கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு தோசை மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு நல்ல சட்னி, சாம்பார் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப சுவையாக இருந்தது. அதுவும் விலை ரொம்ப ரொம்ப மலிவாக இருந்தது. அஞ்சு ரூபாய் இட்லி, அஞ்சு ரூபாய் வடை, தோசை வந்து பத்து ரூபாய். இதுக்காக வேர்க்கடலை சட்னியும் கொஞ்சம் கார சட்னியும் தராங்க. நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் நாங்கள் இங்கே வந்த பொழுது. ஆனால் இங்கே தோசையும் மட்டும் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரும்பொழுது மறக்காமல் இந்த இடத்துல வந்து சாப்பிட்டு பாருங்கள். குறைந்த விலையில் சுவையான உணவு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் narayanavanam வரலன்னா ஒரு தடவை வந்து ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாளையும் சுரக்காய சுவாமியும் தரிசனம் செய்யுங்க. திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இங்கே வராங்க. அதே மாதிரி சுரக்காய சுவாமியும் நிறைய பேர் தரிசனம் செய்கிறாங்க. நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் narayanavanam வந்து இவங்க ரெண்டு பேரையும் தரிசனம் செய்து ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். இங்கேருந்து நாங்கள் சித்தூருக்கு போய் அங்கேருந்து காணிப்பாக்கம் விநாயகரை தரிசனம் செய்தோம். அந்த கோயிலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.